அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்லையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. படித்த நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அரசியலுக்கு வந்தா என்ன மாற்றம் நிகழும் அப்படின்றதுக்கு உதாரணம் இந்த டங்ஸ்டன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சது. கிட்டத்தட்ட இதே இடத்துல அண்ணாமலைன்ற ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வேற ஒரு நபர் இருந்திருந்தாருன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளோ, ஐயாயிரம் கோடியா, எனக்கு எவ்வளோ கமிஷன், ஐநூறு கோடியா இப்படின்றத வாங்கிக்கிட்டு அவங்க ஒதுங்கிக்குவாங்க. மாநில அரசுக்கு தனியாக கமிஷன் போகும். மக்கள் இருபதாயிரம் குடும்பம் வெளியேற்றப்பட்டிருக்கும். இப்போ இந்த இருபதாயிரம் குடும்பத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை எங்கே போகிறது புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் கட்டி தங்க வைப்பாங்களா? ஆடு மாடு சந்தோஷமான வாழ்க்கையில வாழ்ந்தவனை இல்லை கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட், அந்த கவர்மெண்ட் அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட்டினுடைய குவாலிட்டி எவ்வளோ என்ன இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒரு லேண்டு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு விற்கிது அப்படின்னா ஒரு ஏக்கரு, நீ கவர்மெண்ட் என்ன வேல்யூ கொடுத்து எடுக்கும்? ஒரு ஒன்றரை லட்சம். அதை வாங்கி இவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சின்ன இடம் வாங்கி வீடு கூட கட்ட முடியாது. அப்போது அந்த இருபதாயிரம் குடும்ப மக்களும் எங்கே போவாங்க? டங்ஸ்டன் கண்டிப்பாக நாட்டுக்கு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா டங்ஸ்டன் வந்து முதல்ல எதுக்காக பயன்படுதுன்றதை மக்களாகிய நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து குண்டு பல்புல இருக்கக்கூடிய நூல் இலை போலத இருக்கிறது தான் வந்து டங்ஸ்டன். அது வந்து ஃபர்ஸ்ட் குண்டு பல்பு எரியறது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மெட்டீரியலையும் துளை போடக்கூடிய கேப்பபிலிட்டி அதுக்கு இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு எவ்வளோ வெப்பம் இருந்தாலும் அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய தன்மை, இப்போ நூறு டிகிரியில ஒரு இரும்பு உருகிறதுனா இது வந்து ஒரு ஆயிரம் டிகிரி வரைக்கும் தாங்கும். அவ்வளோ வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய தன்மை இந்த டங்ஸ்டன் மெட்டீரியலுக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேஜிஎஃப் படம்லாம் பார்த்துருப்போம். ராக்கி பாய் வந்து சுடுவாப்புல, சுட்ட உடனே அந்த புல்லட் வந்து வெளியில போற இடத்துல நெருப்பு மாதிரி எரியும், வந்து சிகரெட் பார்த்து வைப்பாப்புல. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கும் இந்த டேங்கர்ல ஒர்க் பார்த்தீங்களா, அந்த டேங்கர்ஸ்லாம் எவ்வளோ ஹெவியான புல்லட்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஷூட் பண்ணுவாங்க. அந்த அந்த துளை வந்து எவ்வளோ ஹீட் ஏறும். இப்போ இந்த மாதிரி பகுதிகளுக்கு டங்ஸ்டன் பயன்படுத்துறாங்க. வைரத்துக்கு நிகரான ஒரு பொருள் தான் டங்ஸ்டன். இதனுடைய இது வந்து நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும், இல்லைன்னு சொல்லல. இது சைனாலேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம், ரைட். இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதை வந்து தான் இவர் வந்து அண்ணாமலை அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. இருபதாயிரம் கும் மக்களை வந்து நம்ம வந்து வெளியேற்றுறோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன எங்க போகும்? அது எல்லாத்தையும் தாண்டி வருமானம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாத்தையும் தாண்டி மக்களினுடைய நலனுக்காக தான் ஒரு வளர்ச்சி. மக்களை வெளியே அனுப்பி நீ அந்த நலனை வச்சு என்ன பண்ண போற? ஸோ முப்பத்தி ஒன்பது எம்பி பாராளுமன்றத்தில் பேசி ஒப்பீனியன் பண்ணி நிறுத்தி இதெல்லாம் பண்ணினாதான் இந்த விஷயம் டங்ஸ்டன் டங்ஸ்டன்ற ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
எவ்வளவு சிம்பிளா வந்து இந்த வேலையை முடிச்சாரு. தா ஒரு படிச்சவங்கிட்ட, ஒரு நல்லவங்கிட்ட ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா அவனால எது வேணாலும் செய்ய முடியும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. மதுரையில இருந்து எட்டு பேர்த்த கூட்டிட்டு போறாரு. பொங்கலுக்கு முன்னாடியே சொல்றாரு, நீங்க நீங்க தாராளமா வந்து பொங்கல் கொண்டாடுங்க, இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா நான் முற்றுப்புள்ளி வைப்பேன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் மக்கள் வந்து முழுமையா நம்புனாங்க. ஏன்னா மத்தவங்க மத்த அரசியல்வாதி மாதிரி இவர் இருக்க மாட்டாருன்னு நம்புனாங்க. ஆனா அந்த நம்பிக்கையை இன்னைக்கு முழுமையா காப்பாத்திருக்காரு. டங்ஸ்டன்ற பிரச்சனையை வந்து இங்க இருந்து எட்டு பேர்த்த கூட்டிட்டு போய் டெல்லியில பேச வச்சு மத்திய அமைச்சர் வந்து ஓகே இதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை நிறுத்தியிருக்காங்க. இதுவே வேற ஒரு ஆளா இருந்திருந்தாங்கன்னா அந்த நிறுவனம், அதுவே பெரிய நிறுவனம், அது என்ன நிறுவனம்ன்றதை நீங்களே சர்ச் பண்ணிக்கோங்க. அந்த நிறுவனத்திடம் இருந்து கமிஷனை வாங்கிட்டு லைஃப் லாங் நம்ம நம்ம குடும்பம் செட்டில்டு. மாநில அரசுல யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லாத்துக்கும் கமிஷன். சரி, இந்த பணம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்டு வந்து மொத்தம் எவ்வளோனா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏக்கர். இந்த ஏக்கரை கம்மியான பணத்தை கொடுத்து நீங்க வாங்கி, இந்த நிறுவனம் வாங்கி டங்ஸ்டன் வந்து நீங்க எடுத்து இதுல இருந்து அதிகப்படியான லாபத்தையும் சம்பாரிச்சு கம்மியான விலைக்கு லேண்டை கொடுத்துட்டு அவன் போய் எங்க துறவரம் போறதா, அதாவது சொந்த மாநிலத்துல பிறந்து தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டின் அகதிகள் போல துரத்தி அடிக்கப்பட்டிருப்பாங்க. அவன் போய் வெளியில என்ன பண்ணுவான், அவன் குடும்பம் அவனுக்குன்னு ஒரு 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 பொருளாதார சூழ்நிலையை உருவாக்கியிருப்பான். நம்ம குழந்தைய கூட்டி படிக்க வைக்கிறோம், நம்ம நாளைக்கு நம்ம பையன் காப்பாத்திடுவான் எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்தவே நீங்க வெளியேத்துனா சாதாரணமா சாதாரண விஷயமா? நாற்பத்தி எட்டு கிராமம் சாதாரண விஷயம் இல்ல. நாற்பத்தி எட்டு கிராமம். இன்னைக்கு ஒரு கிராமம் வந்து வெளியில போனாவே என்ன பண்றதுன்னு தெரியாது. நாற்பத்தி எட்டு கிராமம். இது எல்லாத்தையும் கருத்துல கொண்டுதான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. உண்மையாவே அவர் அரசியலுக்கு வந்து சாதிச்சிட்டார். இந்த விஷயமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வாழ்நாள்ல அவர் அரசியலுக்கு வரணுன்ற விதி வந்து ஒருவேளை இதுவா கூட இருந்திருக்கலாம். ஆனா சத்தியமா சொல்றேன், இது வந்து சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தங்க எழுத்துல வந்து குறிப்பிட்டு வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் போய் சேரணும். இதை நிறைய ஷேர் பண்ணுங்க. ஒரு நேர்மையான ஒரு மனிதன் வந்து அதிகாரத்திலையும் பதவியிலையும் இருந்தா என்ன நடக்கும்ன்றதுக்கு உதாரணம் இந்த டங்ஸ்டன் பிரச்சனை ஸ்டாப் ஆனது. இது ஒவ்வொரு தமிழ் மக்கள் கிராமத்துல இருக்கவங்க கூட தெரிஞ்சுக்கணும். மக்கள் எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். அதிகாரமும் ஒரு பதவியும் படித்தவன்கிட்டையும் நேர்மையா இருக்கவங்கிட்டையும் மனசாட்சிப்படி நடக்கிறவங்கிட்டையும் தான் போய் சேரணும் அப்படின்றதுக்கு உதாரணம் அண்ணாமலை அவர்கள். அனைவருக்கும் நன்றி. Thank you.